கார்த்தி ரேவதி சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் சொல்லிடையும் கேளுங்க. விசி வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். நம்ம ஜானகியம்மா வந்து கார்த்திக்கு ஃபோன் அடிக்கிறாங்க. ஃபோன் அடித்தோன்னே வந்து என்ன அத்தை திடீர்னு ஃபோன் பண்ணியிருக்கீங்க? ஆமாம்ப்பா, அந்த முத்துவேல் இருக்கான்ல. ஆ சொல்லுங்கள், அவர் என்ன பண்ணார் அப்படின்னு சொல்லும்போது திருப்பியும் உங்கள் கூட வந்து பிரச்சனை பண்ணாரா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லைப்பா மைதிலியை கூட்டிகிட்டு அவன் போயிருக்கான்ப்பா, நீ தான்ப்பா ஏதாவது ஒன்று பண்ணணும். சரி அத்தை என்கிட்ட சொல்லிட்டீங்களே நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப அருண்கிட்ட பேசுகிறாங்க. இங்கே இருக்கிற எல்லா வேலையும் நீ பார்த்துக்க, எனக்கு ஊரில் அவசரமான வேலை இருக்குது, நான் போய் பார்த்துட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு கார் எடுத்துகிட்டு மாதம் வந்து போகிறாங்க. அந்த இடத்துல நம்ம கார்த்தி மைதிலி வந்து விட்றா விட்றாங்கிற மாதிரி கத்துறாங்க. இங்கே என்றைக்கு வேணாலும் என்கிட்டேருந்து வந்து தப்பிச்சிருக்கலாம், ஆனால் இன்றைக்கி என்கிட்டேருந்து தப்பிக்கவே முடியாது, ஏன்னா காப்பாற்றுற ராஜா இங்கே இல்லவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஏ அவருக்கு மட்டும் தெரிஞ்சிச்சுன்னா என்ன ஆகும் தெரியுமா? அவன் யாரும் என்ன ஏதுன்னு தெரியும், உங்கள் வீட்டு மாப்பிள்ளன்னு தெரியும், அது மட்டும் இல்லாமல் இப்போ அவன் சாமுண்டேஸ்வரி வீட்டில் நடிச்சிக்கிட்டு இருக்கான்னு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஏய் என்னடா நினச்சிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கத்தும்போது கரெக்டாக நம்ம மயில் வாகனத்துக்கு ஃபோன் அடிக்கிறாங்க. என்னப்பா சொல்லு அப்படின்னு சொல்லும்போது இது மாதிரி மைதிலியை வந்து கூட்டிகிட்டு போகிறாங்களா, நீங்கள் அந்த இடத்துக்கு வந்து சீக்கிரம் போங்கன்னொன்னே சரிப்பா நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு நம்ம மயில் வாகனமும் வேக வேகமாக வந்து பைக் எடுத்துகிட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். ஏன்பா நான் இங்கே வந்துட்டேன்ப்பா, ஆனால் அவன் எங்கே இருக்கானே தெரியல அப்படின்னு சொல்லும்போது நல்லா பாருங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல தோட்டம் வீடு எல்லா இடத்துலையும் வந்து தேட சொல்கிறாங்க. இந்த வாட்டி எங்கெங்கெல்லாம் என்னை தேடுவாங்களோ அந்த இடத்துல நான் இருக்கவே மாட்டேன், அதுதான் என்னோட சூப்பரான திட்டங்கிற மாதிரி அவர் கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காரு. ஒரு பக்கம் கார்த்தி வந்து என்னப்பா எங்கே தேடி அவங்க கிடைக்கலையே, சரி நான் வந்துடுறேன்னு சொல்லிட்டு கார்த்தி மயில் வாங்கணும்னு யோசிச்சுட்டே இருக்காங்க. இங்கே தான் எங்கேயாவது இருப்பான், ஆனால் இந்த வாட்டி அவனை சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப திருப்பியும் ஜானகியம்மா வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து கார்த்தி ஆறுதல் சொல்லிகிட்டு இருக்காங்க. நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப ரொம்ப நேரம் ஆச்சுப்பா பார்த்துக்கப்பா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. அத்தை வேற பாட்டமாக இருக்காங்க. இப்போ அவன் எங்கே இருப்பான் அப்படின்னு சொல்லும்போது இங்கே இருக்கிற அவனை ஆளை பிடிச்சி விசாரிச்சா கண்டிப்பாக தெரியும்னு சொன்னோன்னே இவன் சிவனாண்டியோட ஆள் தான்ப்பா, முத்துவேல்கிட்டையும் வந்து பேசிக்கிட்டே இருப்பான், இவனை பிடிச்சி விசாரிச்சா கண்டிப்பாக தெரியுங்கிற மாதிரி சொன்னோன்னே டிஷும் டிஷும் பண்ணுறாங்க. அந்த இடத்துல பண்ணி முடித்தோன்னே நீ இப்போ சிவனாண்டிக்கு ஃபோன் அடி, வேணாம் வேணாம் அவங்க சித்தப்பொண்ணுக்கு வந்து ஃபோன் அடினோன்னே முத்துவேலுக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. இது மாதிரி ஒரு விஷயம் ஆதாரம் கிடச்சிருக்கு, இப்போ நான் உங்களை வந்து பார்க்கணுன்னா எங்கே வந்து பார்க்கணுங்கிற மாதிரி கேட்க சொல்கிறாங்க. என்னெல்லாம் இப்போதைக்கு எங்கேயும் பார்க்க வேணாம்டா அப்படின்னு சொல்லும்போது அண்ணா முக்கியமான விஷயம் என்ன, இது இருந்துச்சுன்னா சிவனாண்டி வந்து ஈஸியாக வந்து ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓ அப்படியா, சரிடா நான் கொஞ்ச நேரம் கழித்து வரேன், அப்படி எங்கண்ணே இருக்கீங்க அப்படின்னு சொன்னோன்னே ஏய் நான் இந்த இடத்துல இருக்கேன்டா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. இப்போதைக்கு உன்னால் இங்கேருந்து தப்பிச்சு போகவே முடியாது மைதிலி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப அவன் அங்கே தான் இருக்கானா வாப்பான்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் காரில் வந்து மாதம் வந்து போகிறாங்க. போயிட்டுருக்கிறப்ப வந்து கரெக்டாக மைதிலி கிட்டக்க வந்து வராங்க முத்துவேலு. அப்பன்னு பார்த்து கார்த்தி தம்பி எங்கே இருந்தாலும் ஓடி வந்துருங்க அப்படின்னு சொல்கிறப்ப கார்த்தி மயில் வாகனமும் சேர்ந்து கதவை வந்து உடைக்கிறாங்க. இந்த வீட்டில் தானே இருக்கான், இவனை இன்னைக்கு உண்டு இல்லைன்னு ஆக்கணும் அப்படின்னு சொல்லும்போது டக்குன்னு கதவு உடையிற சத்தம் வந்து கேட்குது. ஏய் ராஜா தம்பி வந்துட்டார்ரா, இனிமேட்டு உன்னால் எதுவுமே பண்ண முடியாது, இந்த அட்ரஸ் யாருக்கும் தெரியாதே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப டக்கு டக்குன்னு வந்து அவங்க இருக்கிற ரூம் பக்கமும் வந்துடுறாங்க. கன்னத்துலேயே வந்து பலார் பலார்னு அடிக்கிறாங்க அந்த இடத்துல. ஏய் பெரிய மனுஷன் பார்க்காம என்ன அடிக்கிறியா, நீ பெரிய மனுஷனா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வேட்டியை வந்து எடுக்கிறாங்க. எடுத்துட்டு அப்படியே வந்து கட்டுறாங்க. இவனெல்லாம் வந்து சும்மா விடக்கூடாது, இவனுக்கு மன்னிச்சு விட்டு மன்னிச்சு விட்டு தான் அவன் இந்த கதிக்கு பண்ணிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு அந்த இடத்துல மயில் வாகனம் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. டேய் மயில் வாகனம், நான் உன்னை சும்மா விட மாட்டேன், அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம் அண்ணி, முதல்ல நீங்கள் போங்க அண்ணி அப்படின்னு நம்ம மயில் வாகனமும் கார்த்தி வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. அதெல்லாம் இருக்கட்டும், முதல்ல வந்து அத்தைக்கு வந்து ஃபோன் அடிப்பானோன்னே கார்த்தி வந்து அத்தைக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. நான் வந்து மைதிலி பக்கத்தில் தான் இருக்கேன், அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, அவங்கக்கிட்டே பேசுங்கன்னொன்னே, என்னம்மா நல்லா இருக்குல்ல? ஆ நான் நல்லா தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. சரிப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. நீங்களும் வாங்க, இந்த விஷயத்தை நம்ம லேசு போக்கில் வந்து விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கன்னத்துலேயே வந்து பலார் பலார்னு அடிக்கிறாங்க. இதுக்கு ஏதாவது ஒரு முடிவு கட்டியே ஆகணும்னு சொல்லிட்டு அந்த இடத்துல யோசிச்சுட்டே இருக்காங்க. கார்த்தி நம்ம இவனை மன்னிச்சு விட்டாலும் இவனை எங்கேயாவது கொண்டு போய் நிப்பாட்டினாலும் இவன் திருப்பி திருப்பி இதே வேலையை தான் பார்த்துக்கிட்டே இருப்பான். அதனால் ஏதாவது ஒன்று வித்தியாசமாக வந்து யோசிக்கணும் கார்த்தி, அதுவும் இவன் விஷயத்தில் மட்டும் அப்படின்னு சொல்லும்போது மைதிலி நீங்கள் தான் வந்து இவனை அடிக்கணும், நீங்கள் அடித்தாதான் இவன் திருந்துவான்னு சொல்லிட்டு அந்த இடத்துல மைதிலி கிட்ட வந்து கட்டையை வந்து கொடுக்குறாங்க. மைதிலி வந்து கோவப்பட்டுட்டு டிஷும் டிஷும் பண்ணுறாங்க. உடனே அவங்க வந்து கத்துறாங்க, இதெல்லாம் சுத்தமாக வந்து சரியே இல்லைடா, அதுக்கப்புறமேட்டுக்கு எனக்கு கோவம் வந்துச்சுன்னு என்ன ஆகும் தெரியுமா, இன்னமும் கோவம் வருதா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல மைதிலி கையில் சாட்டையை வந்து கொடுக்குறாங்க. இதுதான் கரெக்டாக இருக்கும் அண்ணி, இதை பயன்படுத்துங்கன்னு சொல்லி சாட்டையை வந்து கொடுத்துட்றாங்க. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். இப்போ இதுவே வந்து வீடியோ ஆதாரமாக எடுப்போம். இவன் தான் ஒவ்வொரு விஷயமும் வந்து உங்ககிட்ட வந்து பிரச்சனை மேலே பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்கான்ல, சிவனாண்டி கிட்ட வந்து வீடியோவாக அனுப்பிச்சி வைப்போம், இது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லும்போது மைதிலி வந்து டிஷும் டிஷும் அடிக்கிறாங்க. இதை நம்ம மயில் வாகனம் வந்து வீடியோ வந்து எடுத்துக்கிட்டு இருக்காங்க. செம காமெடியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். கார்த்தியும் மயில் வாகனமும் பிச்சு உதறாங்க. இதை உன் பிள்ளைக்கு வந்து அனுப்பிச்சி வைப்போம், அதுக்கப்புறமேட்டு பார்த்து ஒரு முடிவுக்கு வரட்டும். வேணாண்டா வேணாம், இது நமக்குள்ளேயே வந்து இருக்கட்டும். என்னப்பா நமக்குள்ளேயே வந்து இருக்கட்டும்னா நீ திருந்துறவனாக இருந்தால் சரிங்களா, நீ அடுத்தது திருப்பி இதே மாதிரி தான் சொல்லிட்டு வந்துக்கிட்டு இருப்ப. அப்படி இருக்கும்போது இதை எல்லா இடத்துலையும் போஸ்டர் அடித்து ஓட்டணும். அப்படி ஓட்டினா மட்டும்தான் இவன் இதெல்லாம் வந்து யோசிப்பான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்படின்னு சொன்னோன்னே உடனே இருப்பா இந்த போஸ்ட் ரொம்ப அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சட்டையிலேருந்து எல்லாம் கிழிஞ்சிருக்கு. அதை வந்து மயில் வாகனம் வந்து ஃபோட்டோ வந்து எடுக்கிறாங்க. இன்னொரு வாட்டி நீ ஏதாவது இறக்கு முடக்கு பண்ணேன்னு வச்சுக்கிங்க, அடுத்தது நான் என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாது. என்கிட்ட வீடியோவும் இருக்குது, அதே மாதிரி கிழிஞ்சு போன சட்டையோட ஃபோட்டோவும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப கார்த்தி இரு கார்த்தி, இதுக்கு இப்பயே வந்து சொல்கிறேன், எனக்கு தெரிஞ்ச வந்து போஸ்டர் அடிக்கிற இடம் இருக்குது, நான் ஃபோன் அடிக்கிறேன்னு சொல்லி இப்போ உனக்கு ஒரு ஃபோட்டோ வந்து அனுப்பிச்சிருக்கேன்ல, ஆமாண்ணா அனுப்பிச்சிருக்கீங்கன்னு சொல்லி லவுட் ஸ்பீக்கரில் வந்து பேசுகிறாங்க. ஒரு ஆயிரம் காப்பி அடிக்கணும் சரியா? சரிண்ணே அடிச்சிட்டா போச்சு அப்படின்னு சொல்லும்போது வேணாண்டா வேணாண்டாங்கிறாங்க. சரி தம்பி நான் உனக்கு பணத்தை வந்து அனுப்பிச்சி வச்சிட்றேன், நான் கேட்குறப்ப இந்த வேலையை வந்து பார்த்து கொடு. ஆனால் இப்பயே இந்த வேலையை வந்து பார்த்து வச்சிட்றேன், உங்களுக்கு எப்போ தேவையோ சொல்லுங்கள், அப்போ டக்கு டக்குன்னு வந்து ஒட்டிடலாம் அப்படின்னு சொன்னோன்னே இதுவும் நல்லா தான் இருக்குது அப்படின்னு மயில் வாங்கிலேருந்து காமெடி பண்ணுறாங்க. இன்னும் ஒரு வாட்டி நீ இடக்கு முடக்கு ஏதாவது பண்ண அதுக்கப்புறமேட்டுக்கு நான் என்ன செய்வேங்கிற விஷயத்த உன்கிட்டயே வந்து சொல்லிட்டேன் பார்த்துக்கங்கிற மாதிரி கார்த்தி மயில் வாங்கனமும் வந்து பிச்சு உதறாங்க. அங்கேருந்து மைதிலியை கூட்டிகிட்டு வெளில வந்தோன்னே தம்பி நீங்கள் ரெண்டு பேரும் இல்லைன்னா இப்போ என்ன ஆயிருக்கும், விடுங்க அண்ணி, இதெல்லாம் ஒரு விஷயமா, கார்த்திக் நீங்கள் அண்ணினா எனக்கும் நீங்கள் அண்ணி தான், ரொம்ப சந்தோஷங்கிற மாதிரி ஆனந்தமாக வந்து பேசுகிறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.